நிறைய சகோதரர்கள் நம்ம பார்க்கலாங்க, திருமணத்துக்கு பிறகு, திருமணத்துக்கு முன்னாடி தாவா காலத்தில் வீரியமாக இருந்தவங்க, அது தாயிக்களாக இருந்தாலும் சரி பொதுமக்களாக இருந்தாலும் சரி, திருமணம் செய்து விட்ட உடனே சோம்பேறிகளாக மாறிவிடுகிறார்கள். செல்ஃபிஷ்னஸ் வந்து விடுது அவங்களுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செல்ஃபிஷ்னஸ். இதனால வந்து என்ன செய்யுது, தாவால களப்பணியே செய்யறது கிடையாது. சற்று குறைவது இயல்பு தான், பிஸியாக ஆகிவிடுவதால், ஆனால் முழுமையாக இல்லாமல் போய்விடுது. இது பெரிய தவறான ஒரு விஷயம். கல்வியை உடையவர்கள், தாவா பணியில் ஆல்ரெடி நிறைய செய்தவர்கள், அவர்களே செய்யவில்லை என்றால் வேறு யார் செய்வார்கள் இந்த அல்லாஹுடைய பணியை? அல்லாஹ் நம் மீது இந்த பணிகளை கொடுக்கவில்லையா? நம்ம நல்ல முறையில் செய்வோன்றதை எதிர்பார்த்து அல்லாஹ் இருக்கிறானா இல்லையா? ஆனால் நாம் இப்படி செய்வது, இப்படி மாறுவது ரொம்ப தவறான ஒரு போக்கு. நாம் திருத்தி கொள்ள வேண்டும். வழமையை விட வீரியமாக தாவா பணியில் இயல்பு ஈடுபட வேண்டும்.